Thanjavur, Thiruvarur, Nagapattinam உள்ளிட்ட டெல்டா மாவட்ட சாகுபடிக்காக கல்லணையிலிருந்து நாளை தண்ணீர் திறக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது தஞ்சை செய்தியாளர் இளங்கோவன் இணைப்பில் இருக்கிறார். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட டெல்டா மாவட்ட சாகுபடிக்காக கல்லணையிலிருந்து நாளை தண்ணீர் திறக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க இளங்கோவன்.
வணக்கம் கிரிஜா. டெல்டா மாவட்ட விவசாயிகளின் வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய மேட்டூர் அணை இந்த ஆண்டு இயற்கையின் ஒத்துழைப்பால் நிரம்பிய நிலை ஏற்பட்டது. இதன் விளைவாகத்தான் நான்கு நாளைய தினம் தஞ்சை மாவட்டத்தில் கல்லணையிலிருந்து சாகுபடிக்காக தண்ணீர் திறக்கப்பட உள்ளது. குறிப்பாக இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை அதிக அளவு இயற்கை ஒத்துழைத்ததன் விளைவாக மேட்டூர் அணைக்கு நீர் வரத்து என்பது மிக அதிக அளவில் இருந்தது. தற்போதைய நிலவரப்படி இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி மேட்டூர் அணை என்பது நூற்றி பத்து பதினெட்டு அடியாக நிரம்பி உள்ள நிலையில நூற்றி இருபது அடி எட்டக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு. நேற்று முன்தினம் இந்த மேட்டூர் அணை என்பது திறக்க தமிழக அரசு உடனடியாக திறக்க மாண்பு முதலமைச்சர் உத்தரவிட்ட நிலையில் திறக்கப்பட்டது. இந்த நீரானது இப்பொழுது வந்து இன்று இரவு தஞ்சை மாவட்டம் கல்லணையை வந்தடைய உள்ளது. இதன் காரணமாக நாளை காலை ஒன்பது பதினைஞ்சு மணிக்கு தஞ்சை மாவட்டம் கல்லணையிலிருந்து தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்ட சாகுபடிக்காக தண்ணீர் என்பது திறக்கப்பட இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர்கள், அந்தந்த டெல்டா மாவட்ட மாவட்ட ஆட்சித் தலைவர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். இதற்கு விவசாய பிரதிநிதிகள் கலந்துட்டு கலந்துக்க உள்ளார்கள். குறிப்பாக இப்போது இப்பொழுது மேட்டூரிலிருந்து இருபத்தி மூணாயிரம் கனஅடி தண்ணீர் திறக்கப்பட உள்ள நிலையில் நாளை காலை தஞ்சை மாவட்டம் கல்லணையிலிருந்து காவிரி, பெண்ணாறு, கல்லணை கால்வாய் கொள்ளிடம் ஆறுகளில் தண்ணீர் திறக்கப்பட உள்ளது. நாளை காலை என்பது அப்பொழுதுதான் இந்த தண்ணீர் திறக்கப்படுகிற அளவு என்பதை அதிகாரிகள், அமைச்சர்கள் நிர்ணயித்து அறிவிப்பார்கள். குறிப்பாக இந்த ஆண்டு டெல்டா மாவட்ட சாகுபடிக்கு ஒரு சம்பா சாகுபடி என்பது ஒரு உறுதி செய்யப்பட்ட நிலையில் இந்த தண்ணீர் என்பது நடப்பு குறுவை சாகுபடிக்கும் ஏற்றதாக இருக்கும். அதே போல நிலத்தடி நீர் மட்டம் உயர்வதற்கும் இது பெரிய பயனளிக்கும் என்பதாலும் இந்த ஆண்டு சம்பா சாகுபடி என்பது சுமார் பதிமூணு லட்சம் ஏக்கர்கள் செய்யப்படும் என்று ஒரு உத்தரவாதம் ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த ஆண்டு குறுவை சாகுபடிக்கு போதிய தண்ணீர் இல்லாமல் போனது விளைவாக நிலத்தடி நீரை பயன்படுத்தி மின் மோட்டாரை பயன்படுத்தி சாகுபடி என்பது டெல்டா மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. அந்த குறுவை சாகுபடிக்கும் இந்த தண்ணீர் பெரிய அளவில் உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் டெல்டா மாவட்டங்களில் நீர்நிலைகளில், அந்த ஏரிகளில், குளங்களில் தண்ணீரை நிரப்புவதற்கும் சேமித்து வைப்பதற்கும் சம்பா சாகுபடியை முழுமையாக செய்வதற்கும் உள்ள நல்ல வாய்ப்பு இப்பொழுது ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சியை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இந்த ஆண்டு விவசாயிகளின் நிலைமை அறிந்து முன்கூட்டியே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உரிய காலத்தில் ஆலோசனை மேற்கொண்டு உடனடியாக தண்ணீர் திறக்க உத்தரவிட்டதற்கும் ஏற்கனவே விவசாயிகள் நன்றி தெரிவித்த நிலையில இப்பொழுது நாளை காலை கல் கல்லணையில் தண்ணீர் திறப்பு என்ற அறிவிப்பு விவசாயிகளுக்கு பெரிய பெரிய மகிழ்ச்சி அளித்துள்ளது. இதன் அடிப்படையில் நாளை திறக்கப்பட இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் திரு விழா கோலம் போகணும் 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 ஏனென்றால் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் டெல்டா மாவட்டங்களிலிருந்தும் விவசாய சங்க பிரதிநிதிகள், விவசாயிகள் இந்த நிகழ்ச்சிக்கு வருவாங்க, பங்கெடுத்துக்குவாங்க. இந்த ஆண்டு தண்ணீர் திறப்பு என்பது அவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை அளி அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எலிசா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளங்கோவன்.